அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? kuwait நியூஸில் இன்னைக்கு இரண்டு முக்கியமான தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலாவது kuwait விசிட் விசா தொடர்பான மகிழ்ச்சியான தகவலை வெளியிட்ட குவைத்தின் விவகாரத்துறை தலைவர், அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து கள்ளசாராயம் குடித்து உயிரிழந்த 10 வெளிநாட்டவர்கள், குவைத்தையே சோகத்தில் ஆழ்த்திய பரபரப்பு சம்பவம். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் விசிட் விசாக்களுக்கான சம்பள வரம்பு ரத்து செய்யப்பட்டுள்ளதாக மகிழ்ச்சியான தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. இந்த விசிட் விசா தொடர்பாக அறப்பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி குவைத்தில் குடும்ப விசிட் விசா பெறுவதற்கான குறைந்தபட்ச சம்பள வரம்பு ரத்து செய்யப்பட்டுள்ளதாக குடியிருப்பு விவகாரத்துறை தலைவர் கர்னல் அப்துல் அஜீஸ் அல் கெந்திரி அவர்கள் அறிவித்துள்ளார்கள். இதற்கான அப்ளிகேஷனை சமர்ப்பிக்கும் வசதி தற்போது kuwait விசா தளத்தில் வழியாக பெறலாம் என்றும் கர்னல் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். டூரிஸ்ட் விசாக்கள், ஃபேமிலி விசிட் விசாக்கள், கவர்மெண்ட் விசிட் விசாக்கள் மற்றும் பிசினஸ் விசிட் விசாக்கள் இவை அனைத்தும் இனி ஆன்லைன் வழியாக kuwait விசா அப்ளிகேஷன் வழியாக வெளிநாட்டவர்கள் பெற முடியும். விண்ணப்பதாரர்கள் குடியிருப்பு விவகாரத்துறை நேரில் வந்து விண்ணப்பத்தை சமர்ப்பிக்காமலே இனி ஆன்லைன் வழியாக 5 நிமிடத்தில் kuwait விசிட் விசா பெற முடியும். இதற்கு முன் பார்த்தீங்கன்னா kuwait விசிட் விசா எடுக்க விரும்பினால் குறைந்தபட்ச சம்பளம் 400 kuwait தினாருக்கு மேல் இருக்க வேண்டும். அதுபோல யூனிவர்சிட்டி டிகிரி சர்டிபிகேட்டும் விண்ணப்பதாரர் வைத்திருக்க வேண்டும். ஆனால் இனிமேல் அப்படி எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. அனைத்து நிபந்தனைகளும் எல்லாம் நீக்கப்பட்டுள்ளன. அதுபோல GCC நாடுகளில் வேலை செய்யும் வெளிநாட்டவர்கள் குறைந்தபட்சம் 6 மாதம் காலாவதி உள்ள விசா கைவசம் உள்ள வெளிநாட்டவர்கள் ஆன் அரைவல் விசா மூலம் கடல் வழியாகவோ தரை வழியாகவோ வான் வழியாகவோ குவைத்திற்குள் நுழைய முடியும். இந்த செய்திகள் அனைத்தும் தற்போது kuwait பத்திரிகையில் வெளியாகி வெளிநாட்டவர்களை மகிழ்ச்சி அடைய வைத்துள்ளது. ஆனால் kuwait விசா ஆப்பில் இதற்கான ஆப்ஷன் வந்துள்ளதா என்று சோதனை செய்த பலருக்கு இந்த வசதி கிடைக்கவில்லை என்று கூறப்படுகிறது. மேபி ஓரிரு நாட்களில் kuwait விசா தளத்தில் இந்த புதிய ஆப்ஷன் சேர்க்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. அதுபோல இந்த வீடியோ பார்க்குற நீங்க kuwait விசா தளம் வழியாக விசிட் விசா பெற்றிருந்தால் மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. மேலும் குவைத்தின் இந்த புதிய விசிட் விசா தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்தில் கள்ளசாராயம் குடித்து 10 பேர் வரை உயிரிழந்துள்ளதாக தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. அறப்பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி குவைத்தில் உள்ள அகமதி கவர்னரின் கீழ் உள்ள பகுதிகளில் 10 வெளிநாட்டு தொழிலாளர்கள் அடுத்தடுத்து உயிரிழந்துள்ளதாக உள்துறை அமைச்சக வட்டாரங்களை மேற்கோள் காட்டி kuwait பத்திரிகைகளில் தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. விஷம் கலந்த மதுவை குடித்த பிறகு இந்த சோகம் நிகழ்ந்துள்ளதாக முதற்கட்ட விசாரணையில் தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று கள்ளசாராயம் குடித்து 15 வெளிநாட்டவர்கள் ஃபர்வானியா மற்றும் அதான் ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அதில் 10 பேர் உயிரிழந்துள்ள சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. உயிரிழந்த வெளிநாட்டவர்கள் எந்தெந்த நாடுகளை சேர்ந்தவர்கள் என்ற தகவல் இன்னும் வெளியாகவில்லை. kuwait, சவுதி அரேபியா ஆகிய அரபு நாடுகளில் மது விற்பனை என்பது முற்றிலுமாக தடை செய்யப்பட்ட ஒன்றாகும். ஆனாலும் சில சட்டவிரோதமாக கள்ளசாராயம் தயாரித்து விற்பதும் சட்டவிரோதமாக வெளிநாட்டு மதுபானங்களை கடத்தி வந்து அதிக விலைக்கு குவைத்தில் விற்பனை செய்வதும் தொடர்ந்து நடைபெற்று வருவது கவலை அளிப்பதாக உள்ளது. இதனை தடுக்க உள்துறை அமைச்சகம் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருவது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வாங்க ஃபிளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக் கொள்ளலாம். அதுபோல பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 27,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 23 kuwait தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 28,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 29 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம்.
கொச்சின் டு kuwait 29,500 ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 25 kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். ஹைதராபாத் டு kuwait 28,000 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு ஹைதராபாத் 26 kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait 28,800 ரூபாய்க்கு ஆகாஷ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் 33 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 122 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 34 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 285 ரூபாய் 51 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 979 ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 33 தினார் 203 பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 30 தினார் 447 பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.